அன்பான தம்பி தங்கைகளே, உங்களிடம் எல்லார்கிட்டயும் நான் வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, நம்மள போல அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், சரியா? 60 வயசு, 50 வயசு, 70 வயசு இருக்கிறவங்க எல்லாம் ஆட்சியை பார்த்தாச்சு. நம்ம 56 வருஷமா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் பல கட்சிகள் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாச்சு. அவங்க ஆட்சி எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தாச்சு. ஒரு தடவை நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்காதவங்க இங்க யாரும் இருக்க முடியாது இல்லையா? ஒரே ஒரு முறையாவது ஒரு 30 செகண்டாவது அவர் என்ன பேசியிருப்பாருன்றதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அதனால அவருடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கான காலம் வந்துருச்சு. மற்றவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் எப்படி இருக்கு, திராவிடர்களுடைய கொள்கை கோட்பாடு என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. முடிஞ்சா ஒரு பஸ் இலவசமா விடுவாங்க, நம்ம வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க, இலவசம், போனஸ், சலுகை, மானியம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? கல்வி இலவசமா கொடுக்கறோம், சரியான சமமான கல்வி இலவசம், உலக தரம் வாய்ந்த மருத்துவத்தை இலவசமா தரோம், சாலை இலவசமா தரோம், சுங்கச்சாவடியெல்லாம் தூக்கி போடுறோம், எரிக்க மின்சாரம் இலவசமா தரோம், சரியான இதெல்லாத்தையும் தரக்கூடியதுதான் நாம் தமிழர் கட்சி, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறைக்கு. நீங்கெல்லாம் கை கொடுக்கலன்னா வேற யாருப்பா கொடுக்கறது? 60 வயசு 50 வயசு இருக்கவங்க நம்மளால மாத்த முடியல. ஆனா நீங்க உங்க மனசுல நஞ்சு இல்ல, எதை சொன்னாலும் நல்லதை ஏத்துக்க கூடிய திறமை இருக்கிறவங்க தான் இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள். உங்க மனசுல ஏற்கனவே அந்த சாதிகள்லாம் இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுருங்க. சாதி இருந்ததுன்னா நான் சொல்றது உங்களுக்கு வந்து சேராது. எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒரு மணி நேரம் அண்ணன் பேசுறதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க தானா வரக்கூடிய கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான், சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த திராவிட மாடல் எப்படின்றதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு எடுத்துக்காட்டு, நேரம் இல்ல. அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில என்ன கொடுத்திருக்காங்க? கல்வி கடன் எல்லாம் ரத்து பண்ணுவோம்னு கொடுத்திருக்காங்க. இத மேலோட்டமா பார்க்க போனா மக்களுக்கு எப்படி தெரியும்? நம்முடைய தம்பி தங்கைகளுக்கு கல்லூரி படிக்கிறவங்க மாணவர்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்? ஓ, கல்வி கடனே ரத்து பண்றாங்களாம்ப்பா, அப்புறம் என்ன இருக்குது நமக்கு? நம்ம கல்விக்காக லோன் எடுக்கிறோம், அதே ரத்து பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வேலை இல்ல, வேலைக்கு போயிட்டு நம்ம சம்பாரிச்சு நம்ம வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அது முழுக்க முழுக்க தப்பு. ஒரு நல்ல அரசாங்கமா இருந்தா, நல்ல தலைவனா இருந்தா என்ன பண்ணணும் தெரியுமா? சொல்லுங்க, என்ன பண்ணணும்? கல்வியை இலவசமா கொடுக்கணும். நீ யாரு? நீ நான் வாங்கின லோனை ரத்து பண்றதுக்கு நீ கல்வி இலவசமா கொடுத்திருந்தா நான் லோனே வாங்கியிருக்க மாட்டேனே. இந்த ஒரு கேள்வி உங்க மனசுல இருக்கணுமா? இதே போல 1000 எடுத்துக்காட்டு இருக்கு, 1000 எடுத்துக்காட்டு இருக்கு. கல்வியை இலவசமா கொடுக்கக்கூடிய அரசாங்கம் தான் ஒரு நேர்மையான அரசாங்கம், மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றது. இலவசம், சலுகை, நான் ரத்து பண்ணிடுவேன், இதெல்லாம் ஏமாற்றுவதற்கான அரசாங்கம். எப்பா நம்மளுடைய பிள்ளைகள், உங்களுடைய அடுத்த தலைமுறைகள், உங்க அக்கா பசங்க, தம்பி பசங்க எல்லாரும் இருப்பாங்களா இல்லையா? அவங்க எல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமா சொல்லுங்க?
சொல்லுங்க? நமக்கே தெரியாம தீய பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம கிட்ட எப்படி வருது? அதை திரும்ப திரும்ப பாக்குறோம், திரும்ப திரும்ப கேக்குறோம். இதனாலதான் நமக்குள்ள நமக்கே தெரியாம வருது. அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டோம்னா எப்படி வரும்? கள்ளச்சாராயம் பாத்தீங்கல்ல, உங்களை போல பிள்ளைகள்லாம் அப்பா அம்மாவை இழந்துட்டு ரோட்ல நின்னு இருக்காங்க. பெண்களும் குடிச்சு செத்து போயிருக்காங்க. இதுதாங்க திராவிட மாடல், இதுதான்மா திராவிட மாடல். இப்ப சொல்லுங்க, நம்முடைய வீட்டுக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? நம்ம வீட்டுல நம்ம அப்பாக்கு இந்த நிலைமை வர எவ்வளவு நாள் ஆகும்? உங்களோட அக்காவா நான் இந்த கேள்வி கேக்குறேன், நினைச்சு பாருங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. ஜாதி பார்த்து வாக்கு செலுத்த கூடாது. ஒரு நல்லவங்களை பார்த்து நேர்மையான பெண்ணு, படிச்ச பிள்ளைக்கு உங்க அக்காக்கு வாக்கு செலுத்துங்க. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒலிவாங்கி எனப்படும் மைக் சின்னம்ப்பா. அரசியல் பேசணும், அரசியல் பேசணும், எல்லார்கிட்டயும் பேசுங்க, எடுத்து சொல்லி.
நம்ம ஓட்டு போடுறது பெருசு, ஓட்டு போட வைக்கிறதா பெருசு. எல்லாரும் அப்படிதான் அப்படிதான்.
அம்மா கிட்ட சொல்லுங்க.
கட்டாயே சரி சரி சரி, மைக்கு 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 ஜெயிக்கே ஜெயிக்கே ஜெயிக்கே, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. மைக்கு அண்ணன் சாயங்காலம் 6 மணிக்கு கஞ்சனூருக்கு வருங்க.
அண்ணன் வர்றாருன்னு சொல்லிடுங்க.
கஞ்சனூர் அங்க சீமா அண்ணன் வராங்க. தம்பியா சாயங்காலம் 6 மணிக்கு கஞ்சனூர்ல பொதுக்கூட்டமியா, நம்ம அண்ணன் சீமா வராங்க, வந்து பாத்துட்டு வாங்க. வீட்டுல பெற்றோர்கிட்ட சொல்லுங்க, சண்டை போடணும். நான் சாப்பிட மாட்டேன், நான் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், நீ ஓட்ட மைக்கு போட்டாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி சண்டையை போடுங்க. இல்லையா? கட்டாயம் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்லி தெரிய வேண்டாம், உங்களுக்கே தெரியும். அதே கல்வியை அரசாங்கம் இலவசமா கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அம்மா அப்பா சம்பாதிக்கிறது அவ்வளவு மிச்சமாயிரும். அதனால கவனமா மைக் சின்னத்துக்கு ஓட்டு கேட்கணும். மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணும் நம்ம எல்லாம் சொல்லணுமையா. நினைச்சு பாருங்க, 22 வயசு 23 வயசுல எந்த கட்சி வேட்பாளர் நிப்பாடுறது? எல்லாம் நாளைக்கு சாக போறோம்னா நிப்பாட்டி நிப்பாட்டி இடைத்தேர்தல கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. தெரியும், கலந்து போய் சேர போறான்னு தெரிஞ்ச தேர்தலில் சீட்டு கொடுக்க வேண்டியது, 2 வருஷம் ஆஸ்பத்திரியிலே படுக்க வேண்டியது, அப்புறம் போட்டு தள்ள வேண்டியது. கேட்டா ஒரு இடைத்தேர்தல் தெரு தெருவுக்கு டென்ட்டை போட்டு உட்காந்துருக்காங்க. வண்டி வெள்ள வண்டியா தெரியுது. 10ஆம் தேதிக்கு அப்புறம் டென்ட் இருக்காது, சேர் இருக்காது, வண்டி இருக்காது, ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஓட்டு வாங்குற வரைக்கும் மட்டும்தான் அக்கா நல்லா இருக்கலாம், அண்ணன் நல்லா இருக்கலாம், சாப்பிட்டீங்களா, அந்த டீ கடைக்கு போற வடை வாங்கிட்டு வருவாங்க அக்கா. வெளியூர்காரன் உள்ளூர்காரங்களுக்கு வடை வாங்கிட்டு வரான்னு கேக்குறாங்க. எதுக்கு? விசாரிப்பெல்லாம் ஓட்டுக்கு தான். இந்த ஓட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் வடையாது டீ ஆகுது போயிருவாங்க. அப்ப நாம தான் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கான ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கணும். இத்தனை வருஷம் 50 வருஷமா எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டீங்க, உங்களை நான் குறையே சொல்லல.
அண்ணன் வர்றாருன்னு
அதனால என்ன நடந்தது? நம்ம அரசியல்னாலே சலிக்கிறோம்ல, அந்த சலிப்பை மாத்துறதுக்கு ஓட்டுப்பட்டியில ரெண்டாவது சின்னம்.
இல்ல, அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க
அது இன்னைக்கு பாருங்க, 6 மணிக்கு கஞ்சனூருக்கு பாருங்க, கஞ்சனூர் அங்க நடக்கிற பொதுக்கூட்டத்துல எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மைக் சின்னத்துல அன்பு தங்கை இந்த நிக்கிறாங்க தொப்பி போட்டு அபிநய் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க இன்னைக்கு பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க.
அண்ணன் வர்றாரு.
வாய்ப்புள்ளவர்கள் கஞ்சனூர் நடக்கிற பொதுக்கூட்டத்துக்கு வாங்க. அன்பு தம்பிகளா, எல்லாரும் வீட்டுல சொல்லணுமையா, அடுத்த தடவை உங்களுக்கு ஓட்டு, இந்த தடவை ஓட்டு கேட்கணும்.
அண்ணன் வராருப்பா.
யாருக்கு? மைக்குக்கு. அப்படிதான். ரெட்டச்சடப்பட்டாக்கா எல்லாரும் மைக் சின்னத்துக்கு வெள்ளை ரிப்பனே, புழு ரிப்பனே, மஞ்சள் ரிப்பனே, எல்லா ரிப்பனும் கேட்டு வீட்டுல சொல்லி சண்டையை போட்டு மைக்குக்கு தான் போடணும் ஓட்டு, மைக்குக்கு தான் போடணும் ஓட்டு அப்படின்னு சொல்லுங்க. அப்பா அம்மா சொல்லி ஓட்டு போட்ட காலம் அந்த காலம், நம்ம சொல்லி ஓட்டு போடுற காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லி மைக்குக்கு ஓட்டு கேளுங்க. நம்மளோட அடுத்த தலைமுறை சரியா இருக்கணும் இல்லையா? அதுக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு கேட்கணும். மறந்துடாதீங்க. மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்துல வாக்களிக்கணும். மூட்டையை சுமந்துட்டு போறாங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. பாருங்க, உங்க தங்கச்சி வேட்பாளர் வந்துகிட்டு இருக்காங்க. அபிநயா, அபிநயா, அபிநயா வந்துகிட்டு இருக்காங்க. வேட்பாளர் மருத்துவர் படித்த, மருத்துவம் படித்த வேட்பாளர் அபிநயா அண்ணா கயிறு கிடக்கிறானே. ஆமா ஆமா, மறந்து கூட விவசாயத்தை முன்ன வாழ வைக்கின்ற ஒரே கட்சி மைக் சின்னம்னே, நாம் தமிழர் கட்சி தாமனே. சீமான் வாராரு கஞ்சனூர் புதுக்கோட்டத்துக்கு சீமான் வாராங்க. பாருங்க பாருங்க, ஒரே சேரா போட்டு டென்ட் அடிச்சிருக்காங்க. இது புருவ ட்ரெண்டிங்கா இருக்கு. முன்னாடி வந்து வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சாங்க, இப்ப டென்ட் டென்டா போட்டாங்க காலி இடத்த பார்த்து. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் எப்படிதான் சம்மதிக்கான்னு தெரியல. இது பாருங்க, வீட்டுல மூணு சின்னம் வரைஞ்சு வச்சிருக்காங்க. அவன் வீட்டுல ஒரு சின்னம் வரைய மாட்டாங்க. அவன் தான் எம்எல்ஏக்கு நிக்கான். நம்ம வீட்டு அழுக்காக்கிட்டு அவன் வீடு வெள்ளையா இருக்கு. தலைவா உங்க வீட்டுல தான் காசு வாங்கிருங்க, ஓட்டை இங்க போடுங்க. தம்பி வாங்க வாங்க, அவசர போடுங்க, ஓட்டை இங்க போடுங்க. கவனம் கவனம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னத்துல ஓட்டு கேட்டு நமது வேட்பாளர் அன்பு தங்கை, உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்கள் அன்பு சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள் உறவுகளே. அம்மா, பெண்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த பாருங்க, நம்ம வேட்பாளர் பேச போறாங்க. அக்காவுக்கு கண்டிப்பா நீங்க ஓட்டு போடணும்.
அக்கா ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா, அந்த பிள்ளைக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. சரியாட்டு ஓட்டு போட்ட காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அதை மறந்துருங்க. காசு வாங்கிக்கிட்டாலுமே நல்லவங்களுக்கு ஓட்டு போடுற காலம் வந்துருச்சு. நம்ம பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடணும். நம்ம சுயநலத்துக்காக ஓட்டு போட்டது, காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டது, இதெல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நம்ம பிள்ளைக்காக ஓட்டு போடுங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க, ரெண்டாவது இடத்துல போடுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கன்னா அது நம்ம காசுதான், நம்ம காசுதான், நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசுதான். வாங்கி வச்சுக்கிட்டு மைக் சின்னத்துல ஒரு ஓட்டை போட்டுருங்க. வரிசையின் ரெண்டாவது இடத்துல இருக்கும்.
எத்தனை பேருக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க? இந்த இளைய தலைமுறை பிள்ளைகள், இந்த இளம் பிள்ளைகள், இந்த பொண்ணை பாருங்க, சின்ன பொண்ணு டாக்டருக்கு படிச்சுட்டு அப்படியே நேர தேர்தல் களத்துக்கு வந்துருச்சு. டாக்டருக்கு படிச்சுட்டு கிளினிக் வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்காம மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்து நிற்கின்ற உங்க மகள், உங்க வீட்டு பொண்ணு, பக்கத்தில் இருக்கக்கூடிய கொசப்பாளையத்தை சேர்ந்த பொண்ணு, டாக்டருக்கு படித்து விட்டு உங்கள் மக்கள் சேவை செய்ய வேண்டும், என் பகுதியிலே மக்களை ஏமாற்றி தொடர்ச்சியாக 60 ஆண்டு காலமாக ஏமாற்றி ஓட்டை வாங்கி வாங்கி ஓட்டுக்கு காசு கொடுத்து நம்மளை ஏமாற்றி விட்டார்கள். ஆகவே அவங்கெல்லாம் யாரும் உங்களை பார்க்க வரமாட்டாங்க. அவங்க எல்லாம் பெரிய எஜமாங்க, பெரிய பணக்கார.
பாருங்க, மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும். நாங்க எல்லாருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க.
நாங்களும் தான் ஐயா.
ஆமா, அதே மாதிரி வந்து நல்லதை செய்யுங்க, நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்யுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க
உறுதி ஐயா, உறுதி. ரொம்ப மகிழ்ச்சி,
ஐயா. ஒரு ஓட்டு மட்டும் போட்டுருங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எங்களுடைய வேட்பாளரை அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வைப்பது பெரும் மகிழ்ச்சியை அளிக்குது. நிச்சயமா எங்களுடைய தங்கை நிச்சயமா விவசாயிகளுக்காக உயிர் கொடுத்து நிற்பாள். எங்களுடைய லட்சியம், எங்களுடைய கனவு, எங்களுடைய அனைத்துமே விவசாயம் தான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கூட விவசாயத்துக்கு.
நீங்க ஒரு தடவை எங்க பிள்ளைகளுக்கு நம்பி ஓட்டு போடுங்க. 20 வயசு 25 வயசு ஆனே பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி யங்ஸ்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் வயசானாலே நிப்பாட்டிக்கிட்டு அப்புறம் அவன் செத்துட்டான் இடைத்தேர்தல கொண்டு வந்து மக்கள் உயிரை வாங்குறதை விட அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. 5 வருஷம் முதல்ல எம்எல்ஏ இருக்க விடுங்க. அப்பதான் நாட்டுக்கு ஏதாவது செய்ய முடியும். இந்த ஒரு டெண்டர் அடிக்கிறது, அங்கங்க சேர போடுறது பாருங்கம்மா, ஓட்டு வர்றதுக்கு போது அவங்க ஞாபகம் வந்து நிக்குது. அப்ப அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்ஏ நம்மளை பார்க்க திரும்பி தேடி வரணும். இது மாதிரி இந்த ஊர்ல வந்து ஓட்டு கட்டண இது இப்படி இருக்கிற என்ன சொல்லியிருந்தா என்ன செய்யணும் அப்படின்னு நம்மகிட்ட எப்ப கேட்கிறாங்களோ அப்படி ஒரு சூழலை உருவாக்கணும். அதுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். இதன் நமது வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை எங்கள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களுடைய வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மருத்துவர் அபிநயா அவர்களை வெற்றி பெற செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னமா. கோயில்ல உட்கார்ந்துருக்கம்மா மருதநாதம் இந்த வேட்பாளர் பாருங்க, தொப்பி போட்டு கை காட்டுறாங்க பாருங்க. மருத்துவர் டாக்டர்மா, டாக்டர்மா உங்க பிள்ளை மருதநாம உங்க பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க. ஒரு மாற்றம் வரணுமா? உங்க வயசுல எத்தனை தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க, என்னென்ன சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்க, என்ன நடந்துச்சு? அரசியல்னாலே கடுப்பாகுதல, அதை மாத்துங்க. மாத்துறதுக்கு ஒரு புதுச்சிருக்கா, படிச்ச பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க. நம்ம தலைமுறை அடுத்த